சவாலுக்கு முகம் கொடுக்கணும், கற்றுக்கொள்ளணும்னு ஆக்கள் மட்டும் நில்லுங்க. அக்கா நில்லுங்களேன், இங்க வாங்கல. தெரியாத ஒன்றை சொல்லி தர போறேன். படிக்கிறது விருப்பம் இல்லையா? நம்மட சமுதாயத்தை பார்த்தீங்கன்னு இந்தியாவுல நிறைய பேர் நம்மட சேனலை பார்க்கறது பார்த்து என்ன தெரியுமா சொல்றாங்க? ஈழத்தமிழர்களிடம் வீரத்தை கண்டுபிடிக்கிறோம், இங்கே உள்ள இந்தியர்கள் நின்று கேட்கிறாங்க, கற்றுக்கொள்றாங்க, படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லையான்னு கேட்கிறாங்க. இங்க ஓடாங்களே, நில்லுங்களேன், இங்க வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்கல, ஒரு ஒரு நிமிஷம் வாங்கல. இங்க ஐயா வணக்கம். இன்றைக்கு நான் உங்கள்ட்ட ஒரு பழமொழி ஒன்று கேட்பேன். அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அர்த்தத்தை நீங்க சொல்லுங்க, உண்மையான அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா, புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆத்து அப்படின்னு சொல்லுவாங்களே,
புண்பட்டு நெஞ்ச புகவிட்டு ஆழ்த்தான்
ஆத்துன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அப்படி கேள்விப்படல.
அப்படி நாங்களுக்கு
நாற்பது வயசில் நாய்க்குணம், அறுபது வயசில் பேய் குணம்னு சொல்லுவாங்க. அது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
நாற்பது வயசு நாய் குணம்னு கேள்விப்படுறேன், அறுபது வயசுல பேய் குணம்னு இல்லை. ஏன்னா எனக்கு அறுபது வயசு இல்லை, அப்படி இல்லை.
ஓ இல்ல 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 அப்படி ஒரு அப்படி ஒரு பழமொழி இருக்குது, அப்படி கேள்விப்பட்டிருக்கிறீங்க?
அதான் நாற்பது வயசுல நாய் குணம்னு கேள்விப்பட்டிருக்கேன், நான் அறுபது வயசுல பேய் குணம்னு கேள்விப்பட்டேன்.
ஓ சரி, அப்படின்னா என்ன அர்த்தம்? நாற்பது வயசுல நாய்க்குணம்னா என்ன அர்த்தம்?
அடுத்ததுக்கெல்லாம் பாஞ்சு விழுவாங்கன்னு அர்த்தம்.
அப்படி அர்த்தம். உண்மையான அர்த்தம் அது இல்லையா?
ஆ ராமநாதன்.
உங்களோட பேர் என்ன? ராமநாதன். நாற்பது வயசில் நாய்க்குணம், அறுபது வயசில் பேய் குணம்னு சொல்லுவாங்க. இதுல உண்மையான அர்த்தம் நாற்பது வயசில் நாய்க்குணம் கிடையாது. ஏண்டா நானும் நாற்பது வயசை தொட போறேன், சரியா? நாற்பது வயசில் நா குணம்னு அர்த்தம். நாவு இருக்கு தானே, நாவுல உறுதி இருக்கும், பேசுறதுக்கு வலு இருக்கும், சரியா? அப்படி வலு இருந்ததுனால பேசுறதுக்கு, இப்ப நான் பேசுறேன் தானே, எப்படி பேசுறேன்? சும்மா திட்டமா பேசுறேன் தானே, பேசுற சும்மா கண்ணத்துல அரைகிற மாதிரி அப்படி ஒரு பலமா இருக்கு தானே. அப்ப நாவுல பலம் இருக்கிறவன் நாற்பது வயசுல பேசுவான் அப்படின்றது அதனுடைய அர்த்தம்.
இல்லை இல்லை, அப்படி அர்த்தம் இல்லை.
அறுபது வயசுல பேய் குணம்னு சொல்லுவாங்கண்ணே.
அப்படி என்ன நீங்க சொல்லக்குள்ளே சொல்லியிருக்கணும் நாற்பது வயசுல நான் குணம், நீங்க நாய் குணம்னு தான் சொன்னீங்க.
இல்ல இல்ல இப்ப பழமொழி ஐயா அப்படித்தான் இருக்குது, எழுதி வச்சிருக்காங்க அப்படித்தான்.
நீங்க பிள்ளையா சொல்லி போட்டு இப்படி அர்த்தம் சொன்னா அப்படின்னா நாற்பது வயசுல நான் குணம் அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா சரி, எனக்கு புரியுது,
இல்ல நான் சொன்ன வந்த விஷயம் என்ன தெரியுமா ஐயா? புத்தகத்துல நாற்பது வயசில் நாய் குணம் மட்டும் தான் இருக்குது, அறுபது வயசில் பேய் குணம் மட்டும் தான் இருக்குது.
எனக்கு தெரியுது.
அதை நம்ம அப்படித்தானே கேள்விப்பட்டிருப்போம். இதுல உண்மையான அர்த்தம் சிலாக்கள் தெரிஞ்சிருக்கும், சிலாக்களுக்கு தெரியாது. இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இதை நான் இப்படி கேட்கிறது, சரியா? அதுக்கு பிறகு இதுல அர்த்தத்தை நான் சரியா சொல்லி கொடுக்குறது. அறுபது வயசில் பேய் குணம் என்றால் பேய் இல்லை, பேர் குணம், பெரிய குணம்ன்றதுதான் அதனுடைய அர்த்தம். அறுபது வயசாகுனா அவங்களுக்கு அனுபவங்கள் மூலமாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு பெரிய குணம் இருக்கும். விளங்கிச்சா? நாவுல அந்த தைரியம் இருந்திருக்கும் நாற்பது வயசுல. அறுபது வயசாகும் போது அனுபவங்கள் அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வாங்க. அது புத்தகங்கள் மூலமாகவோ இலக்கியங்கள் மூலமாகவோ தெரியாத அனுபவங்களை சேர்த்த பல பாடங்களை அவங்கள்ட்ட கற்றுக்கொள்றதுக்கு இருக்கும் அப்படின்றதுதான் இதனுடைய சரியான அர்த்தம். இது தெரியாம தான் இன்றைக்கு பல பழமொழிகளை வந்துட்டு ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு நிறைய விஷயங்களை தவறாக கற்றுக் கொடு கொடுக்குறாங்க. அதை நாங்கள் நிவர்த்தி செய்யணுன்றதுக்காக இந்த நிகழ்ச்சி.
நல்ல நிகழ்ச்சி
பாடசாலை மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த பரிசை கொடுங்க, சரியா?
இது, நல்லா இருக்கு எல்லாத்தையும் மட்டும்.
சரி சரி, நன்றி நன்றி ஐயா. தம்பி வணக்கம், இங்க வாங்கல. தம்பிமார் ஒரு ஆள் நில்லுங்க, தெரியாத சொல்லி தர போறேன்டா. டே நில்லுங்களேன்டா, இங்க வாங்கல. சின்ன ஒரு கேள்விதான், சொல்லி போட்டு போங்களேன். தம்பி இங்க அண்ணா, அண்ணா இங்க வாங்கல. வணக்கம், இங்க வாங்கல.